அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமக்கு மத்தியில் சகோதரர்களாக, நண்பர்களாக எமக்கு எமது சமூக உறவுகளின் போது எல்லா துறைகளிலும் நாங்கள் நலவு நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்று சொல்வதே பிறருடைய நலம் நாடுவதுதான். பிறருக்கு நல் நல்லுபதேசம் செய்து நல்ல அவர்களுடைய நலவிலே நாங்கள் பங்கெடுப்பது தான், அதுதான் நசீஹா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருபவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் பையத் எடுக்கின்ற பொழுதும் முஸ்லிம்களோடு நல்ல முறையில் பிறர் நலம் பேணி நான் நடப்பேன் என்ற அந்த உறுதிமொழியும் எடுத்தார்கள் என்ற செய்திகளை ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம். எனவே முஸ்லீம்களுக்கு மத்தியில் பொறாமை இருக்கக்கூடாது, குரோதம் இருக்கக்கூடாது, போட்டி போட்டி வந்து என்னது த மற்றவர்களை வீழ்த்தக்கூடிய அமைப்பில் போட்டி, பொறாமை, குரோதங்கள், வைராக்கியம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லா தஹாசது வலா தனாஜஷு வலா தபாகது வலா ததாபரு வலா யபி பஅதுக்கும் அலா பஅதின் வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. உங்களில் ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி துருவி துருவி ஆராய்ந்து குறை தேடாதீர்கள், அதே போல கோவித்து கொள்ளாதீர்கள். அடுத்தது, உங்களில் ஒருவர் மற்றவரை விட ஒருவரை வீழ்த்தி நான் எழ வேண்டும் என்று போட்டி போடாதீர்கள். அடுத்தது, ஒருவருடைய வியாபாரத்துக்கு எதிராக நீங்கள் வியாபாரம் செய்தார்கள் செய்யாதீர்கள். ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுடைய வியாபாரத்தை தட்ட வேண்டும், அவனுடைய வியாபாரத்தை விட நான் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி மற்றவனுடைய வியாபாரத்தை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அவர் வியாபாரத்துக்கு எதிராக வியாபாரம் செய்யாதீர்கள். வக்கூனு இபாதல்லாஹி இஹ்வானன், அல்லாஹ்வுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் இருங்கள். அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்குரிய சகோதரன். லா யத்லிமுஹு வலா யஹ்துலுஹு வலா யஹ்கிருஹு, அவன் அந்த பிற சகோதரனுக்கு பிற முஸ்லிமுக்கு அநியாயம் இழைக்க மாட்டான், பிற சகோதரனை கேவலப்படுத்த மாட்டான், பிற சகோதரனை அற்பமாக கருத மாட்டான். அத்தக்வா ஹாஹுனா, இரையச்சம் என்பது இங்கே இருக்கிறது என்று மூன்று முறை உள்ளத்தை காட்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இந்த உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும். எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் முஸ்லீம்கள் என்ற அந்த சகோதர உணர்வோடு நாங்கள் இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உணர்வுகள் சில இழப்புகளின் போது, சோதனைகளின் போது வருகிறது. எங்கோ இருக்கக்கூடியவர்கள், போட்டி போட்டவர்கள், வியாபாரத்தில் சண்டையிட்டவர்கள், பக்கத்து வீட்டுக்காரனோடு சண்டையிட்டவர்கள், அல் இப்படியானவர்கள் எல்லாம் ஒரு அனர்த்தம், ஒரு ஒரு இழப்பு, ஒரு பேரிடர் வந்த பின்னால் ஓடோடி வந்து உதவி செய்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம்.
அதில் இன, மன, மத, மொழி பேதமின்றி சகோதரத்துவத்தோடு உதவி செய்வதை பார்க்கிறோம். இதிலும் முஸ்லீம்கள் முஸ்லீம்களை தேடி வந்து உதவி செய்கின்ற ஒரு நிலையும் பார்க்கிறோம். அதே போல நாங்கள் முஸ்லீம்கள் மற்ற முஸ்லீமோடு சகோதரத்துவத்தோடு இருப்பது போல முஸ்லீம் அல்லாத மற்ற சமூகத்தினரோடும் நாங்கள் நல்ல முறையிலே அவருடைய நலன்களையும் பேணி நாங்கள் நடப்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எனவே எமக்கு மத்தியில் எப்படி பொறாமை, போட்டி, வைராக்கியம், குரோதம் இல்லாமல் நாங்கள் இருக்க வேண்டுமோ அதே போல பிற மத சகோதரர்களுடைய விடயத்திலும் நாங்கள் நேர்மையாக, நீதமாக அவர்களுக்கும் உதவி செய்து அவர்களையும் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி சமைத்து கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எனவே இந்த அனர்த்தத்துக்கு பின்னால், இந்த பேரிடருக்கு பின்னால் எமது முஸ்லீம் சமூகத்திலே சமூகத்துக்கு மத்தியில் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளும் ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்ற விடயத்தில் எடுக்கக்கூடிய அந்த கரிசனைகளையும் வரவேற்கிறது இஸ்லாம், வரவேற்கிறது. அதற்கான உயர்ந்த கூலிகளை இஸ்லாம் வைத்திருக்கிறது. எனவே எமக்கு மத்தியில் போட்டி, பொறாமை, குரோதம், வைராக்கியம் இவைகளையெல்லாம் கலைந்து முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரன் என்ற அந்த சகோதர மனப்பான்மையோடு எமது வாழ்வை கழிப்பதற்கு அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.